அதுக்கடுத்து வெளிநாட்டில் சில பள்ளிகள் பள்ளிகளில் இமாம் அசர் தொழுகை முடித்துவிட்டு பத்து நிமிடம் ஹதீஸ் உரை நடத்துகிறார்கள். அசர் தொழுகை முடிஞ்சவுடனே ஒரு பத்து நிமிஷம் மினி பயான் ஒன்று பண்ணுறாங்க. வெளிநாட்டில் இருக்குங்கிறார், இங்கேயும் இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் பல ஊரில் இருக்குது. இதில் லேட்டாக வந்தவர்கள் இமாமாக பின்னாடி தொழுகை வைக்கும் பொழுது இமாமுடைய உரை வந்து டிஸ்டர்பாக இருக்கிறது. இது நடத்தலாமா சரியா கேட்கிறார். அதாவது அசர் தொழுகை முடியுது, எதுக்கு அசரை தொ தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு கேட்டால் அசருக்கு பிறகு அந்த சுண்ணத்தெல்லாம் இல்லை இல்லை, அதனால அசருக்கு பிறகு சுண்ணத்தெல்லாம் இருந்து தொழுவ மாட்டாங்க என்பதற்கு தான் பெரும்பாலான பள்ளிகள் என்ன செய்யறாங்க, அசருக்கு பிறகு இப்படியான ஒரு பயான் மாதிரி வைக்கிறாங்க. வச்சாலும் தாமதமாக வந்தவர் தொழுவார்ல, அசர் முடிஞ்சவொடனே ஒரு பயான் ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டரை காலத்து லேட்டாக வந்தவர் எந்த தொழுவார். அப்படி தொழக்கூடியவருக்கு நம்ம பண்ற பயான் என்ன செய்யும், அதை வந்து இடையூறு பண்ணத்தான் செய்யும். அப்படி இடையூறு பண்ற காரணத்தினால அவர் வந்து பாங்கு சொல்ல அந்த அசருக்கு பிறகு பயான் சொல்லக்கூடாது என்று முடிவு செய்யலாமா அல்லது பயான் நடத்தலாமான்னு கேட்கிறார். முதல் விஷயத்தின் மூலம் நம்ம அறிவை கொண்டு நீங்க கேட்கிற சொல்வதாக இருந்தால் அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லணும். ஆனா ஹதீஸை வச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த டிஸ்டர்புக்கு இஸ்லாத்துல எந்த ஒரு முக்கியத்துவம் கிடையாது. ஏன் கிடையாதுங்கிறோம்னு கேட்டா, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஜும்மாவுல உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வர்றாரு. வந்தவொன்னு என்ன செய்யறாங்கன்னா அவர் வந்து உட்கார்றாரு. இமாம் பயான் பண்றதுனால உட்கார்றாரு. ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, நீ வந்து சல்லை ரக்கா தேனி ரெண்டு ரக்கா தொழுதுட்டியான்னு கேட்கறாங்க. இல்லைங்கிறாரு. உரை நிகழ்த்திட்டு இருக்கும்போது கட் பண்ணி முன்னாடி உள்ள ஆள்கிட்ட பேசுறாங்க, தொழுதுட்டியான்னு இல்லைங்கிறாரு. அப்ப கும்பு சல்லி ரக்காத்தை நீ எந்திரிச்சு ரெண்டரை காத்த தொழுங்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, ரெண்டரை காத்து தொழுவுறாரு. இது வந்து புகாரில தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்ப அப்ப ரசூல்லா பயான் பண்றாங்க, இவர் தொழுவுறாரு. அப்ப பயான் பண்ணுவது தொழுகை டிஸ்டர்பா இருக்கும்னா எந்திரிச்சு தொழுன்னு சொல்லுவாங்களா? ஒருவர் பயான் பண்ண நமக்கு பார்த்தா அறிவு பாதி சிந்திச்சு பார்த்தோம்னா அது டிஸ்டர்ப் ஆகும் மாதிரி தெரியுது. அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படின்னு பழகிக்கணும் டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு. ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும்னு கேட்டா, அவர் பயான் பண்ணாலும் நான் பாட்டுக்கு ஏன் தொழுகை தொழுவேன், கொஞ்ச நாள் பயிற்சி ஏட்ட தெரிஞ்சிடும். ஆரம்பத்தில் அப்படி இதாக தெரிஞ்சா கூட அப்படித்தான் செய்வாங்க, பயான் பண்ணத்தான் செய்வாங்க, நம்ம தொழுவு தான் செய்வோம் அப்படின்னு தொழுறோம். லேட்டாக வந்தால் தொழுறோமா இல்லையா? இமாம் பயான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜும்மாவில் வந்தால் அப்போ நம்ம தொழுகிறோம். நம்ம தொழுகிறதுக்கான பயான் நிப்பாட்டு வரா?
நிப்பாட்ட மாட்டார், பேசுவார். பேசினா டிஸ்டர்ப் ஆகுமா ஆகாதா? ஆகும். அதை பத்தி பிரச்சனை இல்லை. டிஸ்டர்ப் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ரசூல்லா என்ன செய்யறாங்க, கும்ப சல்லி ரக்காத்தைனி. அப்ப இது வந்து புகாரில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்கிறத பயான் பண்றதுனால் ஒருடைய தொழுகை வந்து வீண் பேச்சு பேசுறதே அந்த சர்ச்சை பண்றது கூடாதுன்னு அது ஒரு செய்யலாம். ஒரு மார்க்கத்தின் ஒரு விஷயத்தை சொல்வதற்கு வந்து அதை டிஸ்டர்புங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது ஒண்ணு. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு நாள் சொல்றாங்க, நான் வந்து நீண்ட நேரம் தொழுலாம்னு தான் தொழுகையில போய் நிக்கிறேன், ஆனால் ஒரு குழந்தையுடைய அழுகை சத்தத்தை கேட்கிறேன். அதாவது பள்ளிவாசலுக்கு வந்து ஆண்கள் வர்ற மாதிரியே பெண்களும் வந்தாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல, கட்டாயம் இல்லை, ஆனா வந்தாங்க. அப்படி வரும்போது என்ன செய்வாங்கன்னா, பிள்ளை கை குழந்தை இருந்தா தூக்கிட்டு தானே வருவாங்க, சின்ன குழந்தைகள் இருந்தா தூக்கிட்டு தான் வருவாங்க. அப்ப அந்த தாய் தக்பீர் கட்டுருச்சுன்னு வைங்க, பிள்ளைய பார்க்காது. பார்க்கறோன்னு குழந்தை வீறிட்டு கத்த ஆரம்பிச்சிடும். நம்ம கையிலே வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அந்த குழந்தை அழாமல் இருக்கும். அந்த குழந்தையை அழைத்திருந்த தாய் வந்து தொழுகையில இறங்கிட்டாங்கன்னு சொன்னா குழந்தையுடைய அழுகையை கவனிக்கலைன்னா என்ன செய்யும், அந்த குழந்தை வந்து அழ ஆரம்பிச்சிடும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் நீண்ட நேரம் தொழலாம் அந்த தக்பீர் கட்டி நிக்கிறேன், குழந்தையுடைய அழுகை சத்தம் கேட்குது. அழுகை சத்தம் கேட்ட உடனே அந்த தாயுடைய மனசு வேதனைப்படும்ல, அதை கருத்துல கொண்டு தொழுகையை சுருக்கி தொழுதுறேன் அப்படிங்கிறாங்க. கராஹியத்தை அண்ணா சுக்காலா உம்மிஹி, அந்த குழந்தையுடைய அம்மாவுக்கு சிரமம் தரக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் இப்படி செய்கிறேன். இது நிறைய இடத்துல இருக்குது. புகாரில் எழுநூத்தி ஏழு செவன் not செவன்ல இருக்குது. இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, நம்ம தொழுதுகிட்டு இருக்கும்போது குழந்தை கத்துனா டிஸ்டர்ப் ஆகுமா ஆகாதா? நம்ம தொழுகிறோம், தொழுவும் போது குழந்தை கத்துது, இது டிஸ்டர்ப் ஆகும் தான் நம்ம சொல்லுவோம். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, டிஸ்டர்ப் ஆகுற காரணத்தினால் இனிமேல் குழந்தைய கூட்டிட்டு வராதீங்கன்னு தான் சொல்லியிருக்கணும். இதுக்கு தீர்வு எப்படி ரசூல்லா நம்ம இப்ப நீங்க கேட்ட மாதிரி சிந்திப்பதாக இருந்தால் எப்படி ரசூல்லா செஞ்சிருக்கணும், இந்த மாதிரி நீங்க குழந்தைய தூக்கிட்டு வர்றீங்க, கத்துது, கத்தும் போது எனக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது, அதனால நீங்க இனிமேல் யாரும் குழந்தைகளை சிறு பிள்ளைகளை அழைத்து கொண்டு வர வேண்டாம் அப்படி சொல்லலை. அதை அக்செப்ட் பண்றாங்க. அது அழுவத்தான் செய்யும், பாதிக்கத்தான் ரசூல்லாவுக்கு பாதிக்கவும் செய்யுது. அதாவது அழுகவும் செய்கிறது. இவங்களுக்கு மனசுல குழந்தை அழுகுது, அவங்க அம்மா படாத பாடுபடுமே, நம்ம பாட்டு நீட்டி தொழுதோம்னா அந்த அம்மாவுடைய மனசெல்லாம் குழந்தை மேலையில இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, தொழுகையை சுருக்குறாங்க, வேக வேகமா சுருக்குறாங்க. அப்ப நம்ம என்ன இதுல விளங்குறோம்னு கேட்டா, சில காரியங்களினால் நம்முடைய வந்து தொழுகை பாதிக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டு என்ன செய்யக்கூடாது, அதை தடுக்க தேவையில்லை. அப்ப இந்த இதுல நம்ம என்ன வழங்குது, குழந்தை அழுதால் அது ஒரு தொந்தரவாக தொல்லையாக இருந்தாலும் அதை ரசூல்லா பொருட் நமக்கு வழிகாட்டுறாங்க. அப்படிலாம் நினைக்க தேவையில்லை, இயல்பா நடக்கிற காரியங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது டிஸ்டர்ப் இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பழகிக்கிறங்க, அவ்வளவுதான். இப்படிதான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு நாள் சூரியன் உச்சியிலேருந்து சாஞ்ச உடனே லொஹர் தொழுவுறாங்க. உச்சியில் உச்சியில் இருக்கும்போது தொழுவ முடியாதுல்ல, உச்சியிலேருந்து சாஞ்ச உடனே லொஹர் வக்து வந்துடுது. லொஹர் தொழுகையை தொழுவுறாங்க. தொழுதுட்டு ஃபலம்மா சல்லம, சலாம் கொடுத்த உடனே காம அலல் மெம்பர், மெம்பரில் ஏறிட்டாங்க. லொஹர் தொழுகை, ஜும்மா தொழுகை இல்லை இது, லொஹர் தொழுகை. சலாம் கொடுத்துட்டாங்க. சலாம் கொடுத்துட்டு ஏதோ ஒரு மார்க்க செய்தியை சொல்வதற்கு நினைச்சு என்ன செய்யறாங்க, மெம்பர்ல ஏறி ஒரு நிறைய விஷயங்கள் கியாமத் நாளை பற்றி பல விஷயங்கள்லாம் சொல்லி, என்ன கேள்வினாலும் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி சஹாபாக்கள் பல விஷயங்களுக்கு எங்கள் வாப்பா யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னா பலதரப்பான ஒரு கேள்விகள்லாம் வேண்டாத கேள்விகள்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அது தனி டாபிக். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலாம் கொடுத்த உடனே லேட்டாக வந்து லேட்டாக வந்து வரத்தானே செய்வாங்க. இந்த காலத்தை விட அந்த காலத்தில் லேட்டாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்திலையாவது டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், இக்காமத்து ஒன்னே கால்னு சொல்லி அதை அனுசரித்து கரெக்டாக வந்துருவாங்க. ரசூல்லா காலத்தில் வருவாங்க, அதை எப்போ தொழுன்னு நினைக்காது, ரசூ அதுக்கு நிர்ணயம்லாம் கிடையாது. ரசூல்லா எப்போ மக்கள் வந்துட்டா நினைக்கிறாங்களோ ஜமாத்தை ஆரம்பிச்சு விட்டுருவாங்க. வர்றவருக்கு அந்த தொழுகை கிடைக்காது. அப்போ பிந்தி தொழக்கூடியவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஃபலம்மா சல்லம காம, சலாம் கொடுத்தவன காம அலல் மெம்பர், மெம்பர்ல ஏறிவிட்டார்கள். அப்ப எதை பார்க்கல, லேட்டா ஒருத்தர் வந்திருப்பாரு, பின்னாடி தொழுவாரு, ஒரு பத்து நிமிஷம் தாமதமாக சிறிது நேரம் தாமதப்படுத்தி லேட்டா வந்தவர்கள்லாம் தொழுது விட்டார்களான்னு பார்த்து விட்டு அப்படி செய்யாம என்ன செய்யறாங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. அப்படி எந்திரிச்சு உரை நிகழ்த்தும் போது யாராவது லேட்டா வந்தா டிஸ்டர்ப் ஆகாம ஆகாதா? அதை ரசூல்லா கவனிக்கல. இது ஒரு மேட்டரை இஸ்லாத்துல எடுத்துக்கொள்ளக்கூடாது, விளங்குதா? அதுபோல நம்ம பயான் தேவையான பயான்னா பண்ண வேண்டியதுதான். பண்ணும்போது பாதிப்புன்னா பாதிப்பா நினைக்காது நீங்க, அவ்வளவுதான். நீங்க நினைக்கிறதுன்னா பாதிப்பு. அப்ப நாம நான் நம்ம தொழுதுட்டு ரோட்ல என்னதையோ போடுறாங்க சத்தம்லாம், அவனை பின்னிப்பாட்டு நீங்க வர முடியும். காரை ஒரு தரன்னு ஓடுறாங்க, நமக்கு பிள்ளையாசல கேட்கத்தான் செய்யுது. அது மாதிரி இதை எடுத்துட்டு போங்க. வெளியே வரக்கூடிய எத்தனை டிஸ்டர்பான விஷயங்களை எல்லாம் நம்ம சகிச்சுக்கிறோம்ல, நம்ம கவனத்து கூட வராது பழகிக்கிட்டோம்னா. அந்த மாதிரி ஆக்குறதுனாலதான் அப்ப இதுலயும் நமக்கு விளங்குறது. அதே மாதிரி வந்து இதை புகாரில ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி நாலு, அது நிறைய கேள்வி கேட்பாங்கல்ல அந்த சம்பவங்கள், பெரிய ஹதீஸ் இது. ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி நாலுல இது இருக்கிறது. அதுல வாசகம் என்ன, சலாம் கொடுத்தோன்னா மெம்பர்ல ஏறி உரை நிகழ்த்தி விட்டார்கள் லொஹர் தொழுகையில. அப்ப பிந்தி வந்தவங்களை பத்தி கவனிக்கல. அதே மாதிரி வந்து இன்னொரு இதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை. அவங்க ஒரு மச்சியில ஒரு மரத்துல போட்ட மச்சிமாங்கல்ல, அதுல மாடி மாறி அதுல போய் என்ன செய்யறாங்க, தங்கிட்டாங்க. நோய் விசாரிக்க சஹாபாக்கள்லாம் வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தொழு வைக்கிறாங்க. தொழுகை முடிச்ச உடனே அம்மா சல்லம சலாம் கொடுத்து முடிச்ச உடனே காலை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னமா ஜோயிலல் இமாமு லியுத்தம பிஹி, இமாம் எதுக்கு ஏற்படுத்தணும்னு சொன்னா பின்பற்றுவதற்கு தான். அவர் தக்பீர் சொன்னா நீங்க தக்பீர் சொல்லுங்க, அவர் ருக்கு செஞ்சா நீங்க ருக்கு செய்யுங்க, அவர் செய்த பயான் பண்றாங்கன்னு. அதாவது சலாம் கொடுத்த உடனேயே கொஞ்ச நேரம் சும்மா இருந்து விட்டு செஞ்சார்கள்னு வரல. சலாம் கொடுத்த உடனே இமாம் எதுக்கு ஏற்படுத்தி இருக்கிறோம் என்றால் நீங்கள் பின்பற்ற வேண்டும். தக்பீர் சொன்னா இந்த வாசகத்தை சொல்லும் போது ஒருத்தர் லேட்டா வந்து அதில் சேர்ந்திருந்தாருன்னா ஒரு டிஸ்டர்பாக தான் ஆயிருக்கும். அதை ரசூல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, டிஸ்டர்ப் பண்ணா ஆயிட்டு போகுது. வழங்குதா? அல்லாவுடைய ரசூல் எதை டிஸ்டர்ப்னு நினைக்கலையோ அதை நம்மளும் டிஸ்டர்ப்னு நினைக்கக்கூடாது. இப்படியான அதுக்கு என்ன இருக்கு, முன்னூத்தி எழுபத்தெட்டு புகாரில இந்த ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு நாள் வந்து ரசூல்லா வந்து இஷா தொழுகிறாங்க. அவங்களுடைய கடைசி காலம் ஆஹிர் ஹயாத்தின்னு வருது, அதாவது மரணிப்பதற்கு சில நாட்கள் இருக்கும்போது நடந்த சம்பவம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இஷா தொழுகை நடத்தினார்கள். நடத்திட்டு இப்போ அம்மா சல்லம சலாம் கொடுத்த உடனே காம எழுந்து விட்டார்கள். எழுந்து ஃபகால சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, எப்படி இன்று இந்த பூமியில் வாழ்கிற யாரும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல சொன்ன சின்னதாக ரெண்டு வரி வருது. இந்த பூமியில் இன்னைக்கு இருக்கிற யாரும் நூறாவது ஆண்டு வரும்போது இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த செய்தியை சொன்னாலும் சலாம் கொடுத்தோன்னே எழுந்திரிச்சாங்க. சலாம் கொடுத்தோன்னே சில பேர் லேட்டா வந்திருப்பாங்கல்ல அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணக்கில் எடுத்து, அதனால நம்ம சலாம் கொடுத்த பிறகு ஒரு ஒரே பயான்கள் நடத்த வேண்டியிருந்தால், ஒரு அறிவிப்பிரிப்பு செய்ய வேண்டியிருந்தால், அதனால அது டிஸ்டர்ப்னு நம்ம எடுத்துக்கொள்ளாம என்ன செய்ய தேவை. அது வீணான விஷயங்கள், அது எப்பவுமே செய்யக்கூடாது. பள்ளிவாசல் அதுக்குரியது கிடையாது. பள்ளிவாசல் என்பது வெறும் தொழுகைக்கு மட்டும் உரியது கிடையாது. தொழுகைக்கு உரியதும் அல்லாஹ் திக்ர் செய்யறதுக்கு உரியதும் குர்ஆன் ஓதுறதுக்கு உரியதும் மார்க்கத்தை சொல்வதற்கு உரியதுமாக உள்ளதுதான் பள்ளிவாசல். அப்ப அந்த மாதிரியான விஷயத்துல மார்க்க விஷயங்களை சொல்வதற்காக வேண்டி அப்படி செஞ்சால் அதுல என்ன இல்லை, அது தப்பு, அதை போய் நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி சில வாய்ப்புகள் மூலமா தான் மார்க்கத்தை கத்துக்கிற முடியும். இப்படி அதாவது வேற எந்த ஒரு சூழ்நிலை, ஒரு காலம் சூழ்நிலை அதெல்லாம் கவனிப்பாங்க. மார்க்கத்துக்கு மக்களுக்கு நேரம் ஒதுக்க முடியல, ஏதோ அசர் நேரத்தில் வியாபாரம் டல்லா இருக்குன்னு வருவாங்க, கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பயான் பண்ணா உட்காந்துருப்பாங்கன்னு போது நாலு மசாயில தெரிஞ்சுக்கிடுவாங்க, நாலு சட்டம் சட்டம் தெரிஞ்சு அதை அமலாக்குவாங்க. வே இந்த கதை கேட்கறக்கா வர்றாங்க. அப்ப நாலு விஷயத்தை தெரிந்து தெரிந்து கொள்வதற்கு உரிய இல்ம கத்துக்கிறதுக்கு உரிய விஷயமா இருக்கிறதுனால அது நம்ம நம்ம நாட்டுடைய அமைப்புக்கு எந்த நேரம் பொருத்தமா இருக்குதோ அதை தேர்ந்தெடுத்து செய்வதில் என்ன கிடையாது, தப்பு கிடையாது. சார் போகிற எந்த ஒரு தொழுகைக்கு பிறகு கூட நீங்கள் ஒரு பயான் பண்ணலாமான்னா பண்ணலாம். லேட்டா வர்றவருக்கு பாதிக்குமேன்னு பார்க்க தேவையில்லை. இந்த ஹதீஸ்ல இருந்து வழக்கம். இது வந்து நூத்தி பதினாறாவது ஹதீஸ்.